Welcome to Nilas mom kitchen. இந்த வீடியோவில் நம்ம brownie தான் பார்க்க போகிறோம். இங்கே brownieக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சுருக்கேன். மைதா எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் சர்க்கரை, அதுக்கப்புறம் cocoa powder, மூணு டைரி மில்க், பட்டர் எடுத்து வச்சுருக்கோம், பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அப்புறம் கொஞ்சம் பால். பால் எதுக்கு அப்படின்னா நம்மளோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வர்றதுக்காக பால் சேர்த்துக்குவோம். மைதா வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், ஒரு இரநூத்தம்பது கிராம். அதை நல்லா நம்ம சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் கப் cocoa powder ஒரு ஐம்பது கிராம் எடுத்து அதையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சுகரை அடித்து சேர்க்காம அப்படியே தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். சுகர் அந்த சேம் பவுல் அளவுக்கே எடுத்திருக்கேன், கொஞ்சம் மட்டும் குறைச்சிருக்கேன். பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா பட்டர் ஒரு எழுபத்தஞ்சு கிராம், டைரி மில்க் ஒரு மூணு. இது ரெண்டையுமே அவன்லேயோ இல்லை ஜஸ்ட்டு ஒரு ஹாட் வாட்டர் மேலே வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பவுடரோடு சேர்த்துக்க வேண்டியதுதான். மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போலாம் வந்து கேக்கில் கலரிங் ஏஜென்ட் ஆட் பண்ணுறாங்க. கலரிங் ஏஜென்ட் ஆட் பண்ணி அதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய பெரிய வியாதிலாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து வீட்டிலேயே பேக்கிங் பண்ணி கொடுத்துட்டோன்னா நம்ம வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்லாம். ஸோ இதை யார் வேணாலும் பண்ணலாம். பிகினர் லெவல்லையே வந்து பண்ணலாம். இது தெரியாத கேக் செய்யவே தெரியாதுங்கிறவங்க கூட பண்ணலாம். அவன் இல்லாதவங்களும் பண்ணலாம். ஒரு குக்கரில் வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இதெல்லாமே வீட்டில் இருக்க பொருள் தான். கொக்கோ பவுடர் மட்டும் வாங்கிக்கிட்டிங்கன்னா பேக்கிங் சோடாலாம் இருக்கும். ஸோ வந்து ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்லேயே. நான் ஒரு கேக் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் பட்டரை வந்து பட்டர் ஷீட் போட்டுட்டு பட்டர் போட்டிருக்கேன். இப்போது நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டரை அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டு ஸ்டாண்ட் வச்சு அதில் நம்ம வைக்க போகிறோம். உப்பு போட வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். உப்பு போடலனாலுமே ஓகே தான். நான் உப்பு போட்டு அந்த இதை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரையுமே ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம வச்சிட வேண்டியதுதான். வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழித்து சூப்பராக brownie ரெடி ஆகிடும். இப்போ அடல்ட்ரேஷன் பற்றி பேசினோம், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம். கேக்கில் மட்டும் இல்லை, வாட்டர் மெலான் பற்றி இப்போ நியூஸஸ் வருது. இப்போ சம்மரில் எல்லாருமே வாட்டர் மெலான் வாங்கி சாப்பிட்றோம். ஸோ வாட்டர் மெலான்லாம் சாப்பிடும்போது அதை பார்த்து சாப்பிட்ணும். வெளியில் என்ன ப அதை ரைப் பண்ணுறதுக்காக நிறைய கெமிக்கல் சேர்க்குறாங்க. அதை சாப்பிடும்போது அந்த குழந்தைங்களுக்கு தொண்டையில் சோக்கிங் ஆகுது, வாமிட்டிங் சென்சேஷன் வருது, அல்சர் வருது, கேன்சர் வரைக்கும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டர் மெலனை வந்து சேல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நம்மளை மாதிரி ஒரு மனுஷங்களே மனுஷங்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுறோம். ஸோ குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு எதையுமே வெளியில் வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ நம்மளுக்கு நிலவிட்டுருக்கு. நம்ம அப்போல்லாம் உள்ள கிட்ஸ்க்கெல்லாம் வந்து எதை வேணாலும் வாங்கி சாப்பிட்லாங்கிற சூழ்நிலை மாறி இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எல்லாத்தையுமே வீட்லேயே முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. தோட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வீட்லேயே இருந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது தான். முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ண முடியும். முடியாத போது நம்ம வெளியில் தான் வாங்கி கொடுக்கணும். ஸோ எவ்வளோ முடியுமோ அதை நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கிறது நல்லது. ஓரளவுக்கு அவேர்னஸாக இருக்கிறதும் நல்லது. இப்போ கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம வந்து ஜஸ்ட் சாக்லேட் சிரப்பை மேலே வந்து அதில் ஊற்றிட்டு அது அப்சர்வ் ஆனோடனே நம்ம கேக்கை கட் பண்ணி காமிச்சிடலாம். கேக் நிஜமாவே சூப்பராக வந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம குழந்தைங்க பாதியை கட் பண்ணியே சாப்பிட்டுட்டாங்க. வீடியோவுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி கேக்கை உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.